கடந்த வாரத்திலே நாம் பிலடெல்பியா திருச்சபையை குறித்து சிந்தித்தோம். இந்த வாரமும் அந்த திருச்சபையை குறித்து நாம் சிந்திக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்பது மற்றும் பத்து. அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். இதோ யூதரல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். ஆக இரண்டு காரியங்கள். ஒன்று, உன்மேல் அன்பாய் இருக்கிறதை அவர்கள் காண்பார்கள். இரண்டு, வரப்போகிற சோதனை காலத்திலிருந்து உன்னை தப்புவிப்பேன் என்ற காரியத்தை சொல்கிறார். இது என்ன என்று நாம் பார்ப்போம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் வசனத்திலே ஆபிரகாமோடு தேவன் இருக்கிறார் என்பதை அபிமெலேக்கும் பிக்கோலும் அங்கே உணர்ந்த அந்த வசனத்தை நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த வசனத்தை படிக்கிறேன். அக்காலத்திலே அபிமெலேக்கும் அவன் சேனாதிபதியாகிய பிக்கோலும் ஆபிரகாமை நோக்கி, நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னோடே இருக்கிறார் என்று இந்த வாக்கியத்தை அங்கே கூறுகிறார்கள். தேவன் உன்னோடு இருக்கிறார், தேவன் அன்பாய் இருக்கிறார். இது இரண்டுமே ஒரே காரியமாக காணப்படுகிறது. தேவன் நம்மோடு இருக்கும்போது நம்மேல் அன்பாய் இருக்கிறார் என்பதை புறஜாதியார் அறிந்து கொள்வார்கள் என்பதுதான் நாம் இதிலிருந்து நமக்கு தெரிய சத்தியங்களாக நாம் காணப்படுகிறது. அதே போல ஒன்று நாளாகமம் பதினேழாம் வசனம் பதிமூன்றாம் அதிகாரம் எல்லோருக்கும் மிக தெரிந்த ஒரு வசனம். நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாயிருப்பான். உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை நான் விலக்க பண்ணினது போல அவனை விட்டு விலக்க பண்ணாமல். இங்கே தாவீதுக்கு கடவுள் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எப்படியாக அவனுடைய வீட்டை கட்டுவேன் என்பதாக ஒரு வாக்குத்தத்தத்தை இங்கே கொடுக்கிறார். ஆங்கிலத்திலே அழகாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, I will never take love away from him. இங்கே தமிழாக்கத்திலே கிருபை என்பதாக கொடுக்கப்படுகிறது. ஆங்கிலத்தில் I will never take love away from him. இங்கே பிலடெல்பியா திருச்சபை மக்களுக்கு யார் இந்த மக்கள்? யூதர் அல்லாத மக்கள். நாம் இந்த இரண்டு வசனத்தை கேட்டோம். இந்த இரண்டு நபர்களுமே யூதர்களாக கருதப்படுகிறார்கள்.
அவர்களுக்கு தேவன் கூட இருப்பதும் அன்பாய் இருப்பதும் ஒருவேளை அவர்களுக்கு உரித்தான காரியமாக இருக்கலாம். ஆனால் யூதர் அல்லாத புறஜாதியான மக்களையும் அன்பாய் இருக்கிறார், தேவன் நேசிக்கிறார், அவங்களோடும் கூட இருக்கிறார் என்பதை இந்த யூதர்கள் புரிந்து கொள்ளும்படியாக காரியத்தை இங்கே வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக இவர்கள் காலில் விழுவது என்பது தேவனை ஒன்று கூடி ஆராதிக்க போகிறார்கள், எல்லாவற்றையும் தேவன் ஒன்று சேர்க்க போகிறார் என்பதுதான் நாம் இதற்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சத்தியமாய் இருக்கிறது. They worship God together. அது மட்டுமல்லாமல் அடுத்த வசனத்தை நான் பார்க்கும் நாம் பார்க்கும்போது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினாலே அவர்கள் அந்த சோதனை காலங்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாக செய்வார்கள். எது அந்த சோதனை காலம்? நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு காரியம், த ராப்சர். சபை வானத்திலே எதிர்த்து கொள்ள கூடிய அந்த காலம், எக்கால சத்தம் ஊதும்போது நாம் திருச்சபை மக்கள் ஒன்றாக சேர்த்து கொள்ளும்படியாக அந்த காலத்தை குறித்து சொல்கிறார். அதற்கு பிற்பாடாக அந்த ஏழு வருடம் ட்ரிபுலேஷன் என்று சொல்கிறோமே, கூடிய காலம் வரும் என்பதை குறித்து பார்க்க, எப்படி இதிலிருந்து நாம் தப்பிக்க முடியும் என்பதை மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலே அங்கே இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களாய் அனுப்புவார், அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனைக்கும் நான்கு திசைகளிலும் வந்து கூட்டி சேர்ப்பார்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். ஆக இப்படியாகத்தான் பிலடெல்பியா திருச்சபை மக்கள் அவர்கள் வசனத்தை காத்து கொண்டபடியினாலே இப்படியாக அவரை காத்து கொள்ளப் போகிறார். இதை ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் அதை குறித்து த ராப்சர் இக்காலம் ஊதும் போது எடுத்துக்கொள்ளக்கூடிய காரியத்தை குறித்து அங்கே கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இதை குறித்து நாம் அடுத்த பகுதி குறிப்பாக ரிசரக்ஷன் உயிர்த்தெழுதலை குறித்து நாம் சிந்திக்கும் போது இதை குறித்து நாம் விரிவாக சிந்திக்கலாம். ஆனால் இப்போதைக்கு இந்த பிலடெல்பியா திருச்சபை மக்களுக்கு இரண்டு மிகப்பெரிய காரியங்கள், வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்படுகின்றன. இன்றைய திருச்சபைகள் இந்த வாக்குத்தத்தத்தை நாம் உரித்தாக்க வேண்டும் என்றால் நாம் அவருடைய வசனத்தை காத்துக்கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய திருச்சபையின் நிலை என்ன? ஒவ்வொரு திருச்சபையும் ஒவ்வொரு மக்களும் இதை ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய நேரம் இது.
குறிப்பாக சோதனை காலம் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கிறதை நாம் உணர்ந்திருக்கிறோம். அதை இன்னும் அதிகமாய் நாம் அறிந்து கொண்டு வேதத்தின் ஞானத்தை முழுவதுமாக பெற்றுக்கொண்டு இன்னும் அதிகமாக தேவனுடைய நாம் உறவு வைப்பதன் மூலமாக நாமும் ரட்சிப்பின் சந்தோஷத்தை, சமாதானத்தை முழுவதுமாக நாம் அறிய முடியும். அடுத்த வாரம் பிலதெல்பியா திருச்சபை மக்கள் மற்றும் என்னென்ன அவர்களுக்கு குறித்தான அந்த ரிவார்ட்ஸ் என்று சொல்கிறோமே, அதை பெற்றுக்கொள்ளப் போகிறார் என்பதை அடுத்த வாரம் நாம் சிந்திப்போம். அதற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் ஜெபங்களை அங்கீகரிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பு மகா இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலையை சுவாமி எங்களுக்காய் கொடுத்தீர், அதற்காய் கோடான கோடி நன்றி தகப்பனே. இதோ சுவாமி, இதோ பிலதெல்பியா திருச்சபையை குறித்து நாங்கள் சிந்தித்து வருகிறோம் சுவாமி. இதோ இன்றைக்கும் சுவாமி உம்முடைய வசனத்தையும் உம்முடைய பொறுமையும் கர்த்தாவே காத்துக்கொள்ள ஒவ்வொருவரும் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் சுவாமி. நாங்கள் இன்னும் வசனத்திலே அதிக அதிகமாய் வேரூன்றி நீர் சுவாமி எங்கள் மீது அன்பாய் இருக்கிறதை புறஜாதியவர்களை உணர்ந்து கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. நீ எங்கள் மட்டும் மீதும் அல்ல சுவாமி, அனைவரும் மீதுமாக நீர் அன்பாய் இருக்கிறீர். எல்லோரும் நீர் படைத்த மக்கள் என்பதை உணர்ந்து ஒவ்வொருவருக்கும் ஒரு காரியம் அவர்களுடைய உண்டு என்பதை கர்த்தாவே நாங்கள் உணர்ந்து கொள்ள நீ கிருபை செய்ய வேண்டுமாய் தகப்பனே ஜெபிக்கிறோம் சுவாமி. நீர் எங்களை வழிநடத்துங்க, காத்துக்கொண்டு பலப்படுத்துங்க. உங்க சித்தமே ஜெபமாய் மாறட்டும். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.